நிகரற்ற அன்புடையவனாகிய அல்லாஹ் இந்த பூமியை படைக்கும் பொழுது அந்த பூமி நிலையா நிற்காம அங்கேயும் இங்கேயும் அசைந்த பொழுது அந்த பூமியை நிலையாக நிறுத்த வேண்டும் என்பதற்காக மலைகளை படைத்தான். அதனால தான் இன்றைக்கு பூமி நிலையாக நிற்கின்றது. மலைகளினுடைய வலிமையை கண்ட மலக்குமார்கள் அல்லாஹுவிடம் குடம் கேள்வி கேட்கறாங்க. அல்லாஹ் உன்னுடைய படைப்பிலே மலைதான் வலிமையானதா என்று மலக்குமார்கள் அல்லாஹுவிடம் கேட்க அதற்கு அல்லாஹு பதில் சொல்கிறான் மலையை உடைக்க கூடிய கடுமையான கடினமான இரும்பை படைத்திருக்கிறேன் அல்லாஹு பதில் அளிக்கிறான் இரும்பை விட வலிமையானது உன்னுடைய படைப்பில் இருக்கிறதா என்று மலக்குமார்கள் எல்லாம் வியந்து போய் கேட்க அதற்கு அல்லாஹு பதில் அளிக்கிறான் இரும்பை உருக்க கூடிய நெருப்பை படைத்திருக்கிறேன் அல்லாஹு பதில் அளிக்கிறான் நெருப்பை விட வலிமையானது உன்னுடைய படைப்பில் இருக்கிறதா என்று மலக்குமார்களெல்லாம் அல்லாஹு உடம் கேட்க அதற்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறான் நெருப்பை அணைக்க செய்யக்கூடிய நீரை பயன் படைத்திருக்கிறேன் நீரை விட வலிமையானது உன்னுடைய படைப்பில் இருக்கிறதா என்று மலக்குமார்களெல்லாம் ஆர்வத்தோடு கேட்க நீரை கொந்தளிக்க செய்யக்கூடிய காற்றை படைத்திருக்கிறேன் அல்லாஹ் பதில் அளிக்கிறான் அப்பொழுது காற்று தான் இந்த உலகத்திலே வலிமையானதா என்று மலக்குமார்களெல்லாம் கேட்க அதற்கு அல்லாஹ் பதில் அளிக்கிறான் அல்லாஹ் பதில் சொல்கிறான் எவன் எவன் ஒருவன் இடது கைக்கு தெரியாமல் வலதுகையினால் உதவுகிறானோ அவன் தான் என்னுடைய அதனால் தான் சொல்கிறேன் விழியுள்ளவன் விழியற்றவனுக்கு உதவணும் படித்தவன் படிப்பறிவு இல்லாதவனுக்கு உதவணும் இன்னைக்கு நம்ம நாட்டுல வறுமையினால சமூக ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாகுது ஏழைக்கும் பணக்காரனுக்குமான இடைவெளி அதிகமாகுது ஒரு நாளைக்கு ரெண்டு சாப்பாடு இல்லாம எத்தனையோ மக்கள் நாட்டுல இறந்து போயிட்டு உணவு கடங்களே வீணாகுதுன்னு நான் கேட்கிறேன் பட்டினியால இறந்து போகக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாய்கிட்ட இருக்கு ரெண்டு வேலை உணவு இல்லாம இறந்து போகக்கூடிய மக்களினுடைய எண்ணிக்கை அதிகமாகுது இதற்கு காரணம் அரசாங்கத்தினுடைய அலட்சிய போக்கு அதற்கு பணிபுரியக்கூடிய அதிகாரிகளினுடைய அலட்சிய தான் உணவு கடங்களை உணவு தானியங்கள் வீணாகுது ஸ்மார்ட் சிட்டி அமைக்க போகுதா சொல்லுதே அரசாங்கம் மழையில தானியங்கள் எல்லாம் வீணாகுது அந்த உணவு கிடங்குக்கு மேற்கூற போடாம ஸ்மார்ட் சிட்டி அமைச்சு என்ன பிரயோஜனம் இன்றைக்கு நம்ம நாட்டுல மட்டும்தான் எல்லா துறையிலுமே அலட்சிய போக்கு இருக்கிறத வெளிப்படையா பார்க்கலாம் அவ்வளவே நம்ம தமிழ்நாட்டு எடுத்துக்கோங்க சார் இன்னைக்கு தமிழ்நாட்டுல டாஸ்மார் கடைகளினுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட இருபத்தி மூணு இருக்கு குடிக்க வைக்கக்கூடிய கொடுமையான காட்சியெல்லாம் இன்னைக்கு வாட்ஸ்அப்ல பார்த்தோம் அவ்வளவு கோவையில பள்ளி மாணவி மது அருந்திட்டு ரோட்ல விழுந்து கிடந்த கேவலமான பார்த்தோம் கலாச்சாரம் அழிந்து கொண்டிருக்கிறது இன்னைக்கு நாட்டுல மின்சாரத்துறை எடுத்துக்கோங்க உலக அளவுல பார்க்கும் கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி ஐந்து கோடி மக்கள் தொகையை கொண்ட சீனா வருஷத்திற்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி முதலிடத்துல இருக்கு கிட்டத்தட்ட முப்பத்தி ஓரு கோடி மக்கள் தொகையை கொண்ட அமெரிக்கா வருஷத்திற்கு பதினோரு லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இரண்டாவது இடத்துல இருக்கு வெறும் பதிமூணு பதிமூணு கோடி மக்கள் தொகையை கொண்ட ஜப்பான் வருஷத்திற்கு மூணு லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி மூணாவது இடத்துல இருக்கு ஆனால் கிட்டத்தட்ட நூத்தி முப்பது கோடி மக்கள் தொகையை கொண்ட நம்ம இந்தியால வருஷத்திற்கு வெறும் ரெண்டு புள்ளி ஆறு லட்சம் மெகாவாட் மின்சாரத்தை தான் உற்பத்தி பண்ணிட்டு இருக்கிறோம் ஒரு வேதனையான விஷயம் என்ன தெரியுங்களா சுதந்திரம் வாங்கி அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆச்சு ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம் ஒரு நாட்டினுடைய வளர்ச்சியை தீர்மானிக்கிற மின்சார உற்பத்தியில கூட இன்னும் நம்ம தண்ணீரை வடையில இதுலயும் ஒரு கொடுமை என்னன்னு தெரியுங்களா இன்னும் நம்ம இந்தியால மின்சாரம்னா என்னன்னு கூட தெரியாம இருக்கு எவ்வளவு பெரிய அலட்சிய போக்கு நான் தெரியாமல் கேட்கிறேன் நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சதுன்னு எதை வச்சு சொல்றீங்க தியேட்டர்ல கூட்டம் அதிகமா இருக்கு தங்கம் எவ்வளவு விலைக்கு வித்தாலும் கத்திரிக்காய் மாதிரி சேல்ஸ் ஆகுது காஃபி ஷாப்ல இளைஞர்கள் எல்லாம் சாதாரணமாக சரளமா இங்கிலீஷ் பேசுறாங்க அப்புறம் என்ன நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சிருச்சுங்கிற மேம்போக்கான எண்ணம் தான் நம்ம இந்தியர்கள் கிட்ட இருக்கு ஏறி மிதிச்சிட்டு போறதுக்கு எதிரில சீனா காத்துட்டு இருக்கு தாய்நாடு நாடு அந்த தாய்நாட்டுக்காக என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம் சிந்திச்சு பார்க்க வேண்டாமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது இந்தியர்களினுடைய பொற்காலம்னு சொல்லுவாங்க ஏன்னா அந்த தான் நம்மளுடைய சிந்தனை புரட்சி எல்லாம் தெரித்த காலம் அதே மாதிரி இன்னொரு கோல்டன் பீரியட்ல தான் நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கோம் எப்படி வேடிக்கை பார்க்கக்கூடிய பார்வையாளராக உட்கார்ந்துட்டு இருக்கோம் இந்த அலட்சியம் தான் நம்மளை பயன்படுத்த வைக்குது சார் நம்ம நாட்டுல தான் தள்ளுபடி விலையில்லா பொருள் இதெல்லாம் வாங்கறதுதான் நம்ம ஆட்களுக்கு பிடிச்ச விஷயமா போச்சு அரசாங்கம் தருகின்ற விலையில்லா பொருளுக்கு மயங்கி தண்ணி கல்வி மருத்துவம் இதெல்லாம் இலவசமா கொடுக்க வேண்டியதுதான் அரசாங்கத்தினுடைய கடமை அது இன்னைக்கு வியாபாரம் ஆயிடுச்சு அத பத்தி கேக்குறதுக்கு ஆள் இல்ல நாட்டுல நான் மீண்டும் சொல்கின்றேன் நம்ம நாடு வளர்ச்சி அடைஞ்சதுன்னு வளர்ச்சி அடையலன்னு நான் சொல்ல வரல அறுபத்தி எட்டு ஆண்டுகள் ஆகுது அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகுது சுதந்திரம் வாங்கி இந்த அறுபத்தி ஒன்பது ஆண்டுகள்ல இந்த வளர்ச்சியை தான் பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த வளர்ச்சியினுடைய வேகம் பத்தல அப்படிங்கறதா என்னுடைய ஆதரவு நான் ஏன் மறுபடியும் மறுபடியும் அமெரிக்காவை வச்சே பேசிட்டு இருக்கிறேன்னா நம்மளுடைய பலம் எது பலவீனம் எதுன்னு அங்குலம் அங்குலமா அளந்துட்டு அமெரிக்கா உலக நாடுகள்லாம் அடுத்து இந்தியா என்ன செய்ய போதுன்னு காத்துட்டு இருக்கிறாங்க இவ்வளவு இளைஞர்கள் சக்தியை வச்சுட்டு கிடைச்ச சுதந்திரத்தை லட்சியப்படுத்தாம இருந்தோம்னா வரலாறு நம்மை